வணக்கம் நண்பர்களே. மாடி தோட்டத்தில் கருவேப்பிலை வளர்க்குறது ரொம்ப சிரமமான விஷயந்தான். நிறைய பேர்த்துக்கு கருவேப்பிலை வரல, ஃபெயிலியர் ஆயிடுது. எனக்கு அப்படி தான் ஃபெயிலியர் ஆச்சு. ஆனால் அது விடாமல் முயற்சி செஞ்சால் வந்தது. இது விதை போட்டு அந்த விதையிலேருந்தே தான் வந்தது. ஒரு குட்டி மரமாகவே எனக்கு வந்து வளர்ந்துருச்சு. அது கருவேப்பிலை இப்போ மாடியில் வளர்க்குறது எப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். 3 வகையாக வளர்க்கலாம். ஒன்று விதை போட்டு வைக்கலாம், இல்லைன்னா கட்டிக்கு வைக்கலாம், நாற்று வச்சு வைக்கலாம். நர்சரியில் நாற்று வைக்கிறாங்க, அவங்க வாங்கி நம்ம வைக்கலாம். இதை பாருங்கள், இது வந்து நாற்று தான் வச்சது. என்னுடைய தங்கச்சி வீட்டுக்கு நான் போயிருந்தப்போ பெரிய மரம், மரத்தை கீழே விழுந்த விதையிலேருந்து நாற்று வந்திருந்தது, அதான் கொண்டு வந்து வச்சேன். இதுக்கு மண்கலவை வந்து நம்ம மற்ற செடிக்கு மண்கலவை பண்ணுற மாதிரி இதுக்கு நம்ம பண்ணக்கூடாது. கோகோபெட் நமக்கு இதுக்கு போடணும் அவசியம் கிடையாது. நம்ம செம்மண் இல்லைன்னா தோட்டத்து மண், இது கூட தொழு உரம், நல்லா மக்கி போன மாட்டு சாணி, இலைத்தழைகள், காஞ்சி போன இலைத்தழைகள் தான் நம்ம அது போட்டிருந்தாலே போதும். 15 நாளைக்கு ஒரு தடவை நம்ம இதுக்கு என்ன உரம் கொடுக்கணும். நம்மகிட்ட கத்தாழை இருந்தால் அந்த கத்தாழை வந்து நம்ம தண்ணியில் ஊற போட்டு எடுத்து அந்த தண்ணி ஊற்றுனா நல்லா செழுமையாக வரும். இதை பாருங்கள், சின்னதுலேயே நல்லா பூ வந்திருக்கு. இது மரமாக வரல, நான் விடலை, மரமாக வளர்க்க விடலை. ஏன்னா இது வந்து கிளைகளை வந்து மேலே வந்து உடச்சி விட்டுட்டே வரணும். அப்படி உடச்சி விட்டு வந்தால் தான் இது வந்து பெருசாக போகாமல் கீழே வந்து நிறையா துளிர் விட்டு நிறையா பிரான்ச்சஸ் நிறையா வரும் நமக்கு. அந்த மாதிரி வளர்த்தலாம் நம்ம. இது இல்லை நம்ம நாற்று வாங்கி வளர்க்கணும் அப்படின்னா கூட இந்த முறையில் நீங்கள் வச்சுங்க. ஒரு சின்ன ஒரு கண்டெய்னர் இருந்தால் நமக்கு அது போதும், அதிலே நம்ம வளர்த்துருக்கலாம். எப்போவுமே நர்சரிலேருந்து வாங்கிட்டு வந்தோடனே எடுத்த உடனே நம்ம இப்போ ஒரு பெரிய தொட்டியில் வச்சிடாதீங்க. ஒரு சின்ன தொட்டியில் வச்சுட்டு ஒரு நிழல் இருக்க மாதிரி, அது வெயில் பாதி கொஞ்சம் நிழல் பாதி இருக்கிற மாதிரி இடத்துல வச்சுட்டிங்கனாக்கா இது வந்து சீக்கிரத்தில் வந்து நமக்கு நல்லா ஒரு நாற்று வாங்கிட்டு வந்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு சின்ன டப்பாவில் வச்சு ஒரு மரத்துக்கு கீழே அப்படி வச்சுருங்க. நிழல் இருக்கணும், வெயிலும் கலந்துருக்க மாதிரி வைங்க. நான் அது ஒரு பெரிய தொட்டி, அந்த தொட்டியில் வந்து வாழை மரம் வச்சுருக்கேன். அந்த வாழை மரம் பக்கத்துலேயே அந்த அதோடைய நிழலில் இருக்க மாதிரி, அதோடைய பாதுகாப்பில் இருக்க மாதிரி வச்சுருக்கேன். இதே தொட்டியில் சுற்றி புதினா இருக்குது. இந்த புதினா இருக்கனால பூச்சி தொல்லை கொஞ்சம் ரொம்ப கம்மியாக இருக்கும். இல்லைன்னா அந்த குருத்தாக இருக்கிற இலைங்க எல்லாத்தையுமே வந்து பூச்சி அரிச்சிரும், நாற்று நமக்கு போயிடும். அது அந்த மாதிரி போகாமல் இருக்கணும், நல்லா வளரும்னா கொஞ்ச நாளைக்கு நல்லா அது வேர் பிடிச்சி கொஞ்சம் உயரமாக வரைக்கும் வந்துட்டக்கப்புறம், இப்போது இந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறம் நம்ம இதை எடுத்து வேறு தொட்டியில் எங்கேயா நம்ம மாற்றி வச்சோம் அப்படின்னா நமக்கு வந்து அதை நல்லா வளரும். இந்த மாதிரி நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். கட்டாயம் சக்ஸஸ்ஃபுல்லாக நம்ம மாடி தோட்டத்தில் வளர்க்கலாம். Thank you. மீண்டும் ஒரு வீடியோ சந்திக்கிறேன். பாய்.